அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஒரு குட்டி கதை. முல்லா நஸ்ருதீன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஒரு பிரபலமான காமெடி கேரக்டர். அவர் வந்து ஒரு கழுதை வளர்க்குறாரு. அந்த கழுதை மேலே ரொம்ப பாசமாக பிரியமாக இருக்கார். எப்போதும் அவர் கூட தான் இருக்கும். அது அந்த கழுதையை தாங்கூடியே வச்சுருப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் தான் வீட்டில் மரத்தால் ஆன கட்டைகளால் கட்டப்பட்ட ஒரு பால்கனி ஒன்று கட்டி வச்சுருக்கார், சின்னதாக. இவர் எப்போயாவது என்ன செய்வார்னு சொன்னால், சாயந்தர நேரத்தில் மேலே போய் அந்த பால்கனியில் உட்காந்து வெளியே பார்க்குறது. அப்படி பார்க்கும்போது கீழே ஒன்றும் பெருசாக இருக்காது, ஒரு கீழே ஒரு முத்தம் இருக்கும். அந்த பக்கம் மக்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துக்கிட்டு அந்த மேலே உட்காந்துருக்க அந்த ஒரு கட்டத்தில் அவர் தன்னை ஒரு அக்பர் பாதுஷா மாதிரி ஒரு ஃபீலிங்கோடு உட்காந்துருப்பார். தான் பெரிய அரியணையில் உட்காந்துருக்க மாதிரியும் மக்கள்லாம் முன்னாடி இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபீலிங்கில் உட்காந்துருப்பார். பிறகு இறங்கி வந்துடுவார். ஒரு நாள் அவருக்கு இப்படி ஒரு யோசனை வருது. நாம தான் தினந்தோறும் என்ன செய்கிறோம், இப்படி உட்காந்துருக்குறோம், நம்முடைய கழுதையும் ஒரு நாளைக்கு இப்படி ஏற்றி வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறாரு. அப்போ மறுநாள் என்ன செய்கிறாரு, அந்த கழுதையை மேலே ஏற்ற முயற்சி பண்ணுறாரு. படிகள்லாம் கட்டைகளாக இருக்குல்ல, அதை ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்றுறாரு. ஏற்ற முடியலை. அதை எட்டி உதச்சி அடித்து எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே ஏற்றி பால்கனியில் கொண்டாந்து நிப்பாட்டிடுறாரு. நிப்பாட்டிட்டு கழுதை கூட பேசுகிறார், பத்தியா உலகம் எவ்வளோ அழகானது, என்ன அருமையான காட்சி பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. கழுதைக்கு என்ன தெரியும், அது பாட்டுக்கு நிற்கிது. பிறகு அந்த நேரம் கழிச்சு இறங்கலாம் அப்படிங்கிற அந்த முடிவு பண்ண அந்த நேரத்தில் கழுதையை கீழே இறக்க முயற்சி பண்ணுறாரு. அது இறங்க மாட்டேங்குது, கொஞ்சம் கூட நகர மாட்டேங்குது. இவர் என்ன செய்கிறாரு, அதை கஷ்டப்பட்டு தள்ளி கிள்ளி நவுத்தலான்னு பார்க்கும்போது அது ஓங்கி ஒரு எட்டி ஒரு உத உதச்சிருது. உதச்சா என்ன ஆகுதுன்னா, மொத்தம் மூணு விஷயங்கள் கீழே விழுந்துருது. ஒன்று, இவரும் விழுந்துடுறாரு, அந்த கழுதையும் கீழே விழுந்துருது, பால்கனியும் உடஞ்சி கீழே விழுந்துருது. இவருக்கு இடுப்பில் அடிபட்டுருது. ரொம்ப வருத்தமாக எந்திரிக்கிறாரு. எந்திரிச்ச நேரத்தில் எந்திரிச்சிட்டு என்ன செய்கிறாரு, இவர் சிரிக்கிறார். எதுக்கு சிரிக்கிறாருன்னா, அவருக்குள்ள ஒரு யோசனை என்னன்னு கேட்டால், ஒரு கழுதைய தேவையில்லாமல் உயரத்தில் கொண்டு வந்து வைக்கிறவனும் அந்த கழுதையும் அந்த இடமும் நாசமாக போயிடும் அப்படி. ஏன்னு கேட்டால் இவர் தான் கழுதையை மேலே கொண்டு வந்தவர், இவரும் விழுந்துட்டார், கழுதையும் விழுந்துருச்சு, அந்த பால்கனியும் என்ன செஞ்சுச்சு, உடஞ்சி சின்னாப்பண்ணமாகி கீழாயிருச்சு. இப்படித்தான் தராதரம் இல்லாதவனை ஆட்சிக்கு கொண்டு வந்தா, மேலே கொண்டு வந்தா அவனும் நாசமாகி அவனை கொண்டு வந்தவனையும் நாசமாக்கி அந்த நாட்டையும் நாசமாக்கிடுவான் அப்படிங்கிறத அவர் உணர்றாரு, உணர்ந்து சிரிக்கிறார். இப்படித்தான் உலகத்தில் இன்று வரை நடந்துக்கிட்டு இருக்குது. தராதரம் இல்லாதவனை மேலே கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சவன், உட்கார வச்சவனும் நாசமாக போயிடுவான், மேலே வந்தவனும் நாசமாக போயிடுவான், அந்த நாட்டையும் நாசமாக்கிடுவான். அதை நாம் இப்போ என்ன செய்கிறோம், கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எனவே அல்லாட்ட எல்லோரும் துவா செய்யுங்க, நல்ல மக்கள் மேலே ஆட்சிக்கு வரணும், நாடு நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும்னு அல்லாட்ட துவா செய்யுங்க.